ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது காங்கிரீட் சைட்டு. இப்போது காங்கிரீட் சைட்டில் வந்து இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போது இன்னும் பெயிண்டிங் வேலை இருக்குது. சுவிட்ச் சீட்டில் எதுவும் மாட்டல. இப்போ வந்து நம்ம சர்வீஸ்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது வந்து நம்மளுக்கு ரெண்டு வீட்டு சர்வீஸு இந்த பக்கம், கடை சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வச்சுருக்கோம். இது வந்து கீழே வந்து கடை சர்வீஸ் வாங்க போகிறாங்க. அதனால் இங்கே வந்திங்கன்னா இதெல்லாம் ஃபால் சீலிங் வருது. ஜாமானம் எல்லாம் எடுத்துகிட்டு மீதி டஸ்டெல்லாம் இங்கே போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா படிக்கடியில் நம்மளுக்கு இது வந்து மேலே போகிற ஸ்டெப்பு. இந்த மேலே போகிற ஸ்டெப்புக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு படிக்கடியில் பாத்ரூம் வருது. இதில் வந்து காமன் பாத்ரூமு. இது வந்து வால் மவுண்டிங் டாய்லெட் பேசின் மாதிரி இருக்குது.